ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்பெயின் நாட்டோட C-295ஓட விமானத்தை இந்தியாட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் RK ராம்கியோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் கரண்ட் அஃபிஷியல் வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பெயின் நாட்டோட C-295 போர் விமானத்தை இந்தியாட்ட ஒப்படைக்கிறாங்க. இது 5 வகையான தொழில்நுட்பத்தினால வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்தியாவில் இருக்கிற ஆவண போர் விமானத்துக்கு பதிலாக இது வந்து C-295 போர் விமானம் இந்தியாவில் இது இறக்கப்பட்டிருக்காங்க. ஸ்பெயின் நாட்டில் இருக்க இந்திய தூதரகம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த C-295 போர் விமானம் 17வது முறையாக இந்தியாவில் இறக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்கிறாங்கன்னா, இந்த C-295 போர் விமானம் இந்தியாவில் இதுவே கடைசி முறையாக இருக்கும் இறக்கப்படுறதுன்ற மாதிரி அந்த தூதரகம் வந்து ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற இந்திய தூதரகம் வந்து நமக்கு தெளிவான ஒரு முடிவை சமூக வலைதளங்களில் போட்டிருக்காங்க.